Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக ஒரு டைம் வறுத்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 5 மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது 1/4 கப் கொஞ்சம் குறைவாக வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. பச்சை வேர்க்கடலை வேண்டாம், இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிடலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதனால ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உப்பு அப்படித்தான் ஆல்ரெடி போட்டு அரைச்சிருக்கோம், அதனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சாதத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சூடான சாதமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீதமான சாதமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்பவுமே தக்காளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம் இந்த மாதிரியே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. சாதம் மீதமானா கூட நீங்கள் இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.